அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். கார்த்திகை மாத பலன்கள்னாவே சூரிய பகவானானவர் விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்வதுதான். முதல்ல பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது, எப்பப்ப வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். புதன் பகவானானவர் கார்த்திகை ஏழுக்கு பின் துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாசத்துலயே அது வக்ரமா தான் இருக்கு. துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி குரு பகவானானவர் கார்த்திகை இருபதுக்கு பின் வக்ரமாய் தான் இருக்காரு. அது வக்ர பெயர்ச்சியும் அதிசார பெயர்ச்சியும் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. கார்த்திகை இருபதுக்கு பின் மிதுனத்துக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகிறார் இருபது கார்த்திகை இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை பதினாறாம் தேதிக்கு பின் சுக்கிர பகவான் விருட்சத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சூரிய பகவான் விருட்ச சூரிய விருட்சத்திலே தான் இருப்பார். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானும் கார்த்திகை பதினாறாம் தேதி இருபதாம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விருட்சகத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவானானவர் அதே மாதிரி மிதுனத்துல மீனத்திலே தான் இருக்கார். ராகு பகவானும் கேது பகவானும் சிம்மத்திலையும், ராகு பகவான் கும்பத்திலையும் கேது பகவான் சிம்மத்திலையும் இருக்கிற மாதிரி அப்படியே இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த காலகட்டம் தான் ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன்னா அதிகப்படியான கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. ஒருத்தர் மேல இருக்கிற கீழே வர்றதும் கீழே இருக்கிற மேல போறதும்பாங்கல்ல படத்துல எல்லாம், அந்த மாதிரியான அமைப்புகள் இதான். அதிகப்படியான கிரக நகர்வுகள் ஒரே மாசத்துல நடக்கும் போதுல ஷார்ட் டைம்ல என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு திடீர் மாற்றங்கள் நிறைய நடக்கும். இது உலக ரீதியாவே நீங்க பார்க்கலாம். இப்ப அரசியல்ல நிறைய மாற்றங்கள் நடக்கலாம். திடீர்னு இப்படி மாறலாம், திடீர்னு அப்படி மாறலாம். பெரும் தலைவர்களுக்கு ஏதாவது ஆபத்து நேரலாம், கஷ்டங்கள் வரலாம். அந்த கஷ்டத்தால ஆட்சியை கவுலலாம், கவுந்து விழுகலாம். இத்தனை நாள் ஒண்ணு சேர்ந்திருந்த நாடுகள்லாம் இப்ப தனித்தனியா பிரிஞ்சு போகலாம். நான் ஆளுமைக்கு என் ஆளுமைக்கு நீ வா, உன் ஆளுமைக்கு நான் வரேன் அப்படின்னு நாடுகளுக்கிடையே பிரச்சனைகள் மூலலாம். அதாவது ஒன்னா சேர்ந்திருந்து இப்ப ஒண்ணு இல்ல, பிரிக்ஸ் நேட்டோன்னு ரெண்டு பிரிஞ்சிருக்கு. அந்த நாடுகள் சேர்ந்த நாடுகளுக்குள்ள இப்ப பிரிக்ஸுக்குள்ள இந்தியா சைனா சேராதுன்னு தான் நமக்கு தெரியும். இப்ப திரும்பவும் இந்தியா சைனாக்குள்ள ப்ராப்ளம் கிரியேட் ஆகலாம், அந்த மாதிரி சொல்றேன். சோ சேர்ந்த நாடுகளுக்கும் சேர்ந்திருக்கிற ஊருக்குள்ளேயுமே பல பிரச்சனைகள் வந்து புதுசா மாறி மாற்றங்கள் நிறைய நடக்க போகுது. நிறைய விதமான மாற்றங்கள் வரப்போகுது. துணிச்சலான எடுத்த முடிவுகளுக்கெல்லாம் ஆஹ் பயம் காட்டுற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த அமைப்பு, இந்த பலவிதமான பேச்சுகள் எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம்.
இந்த அமைப்பு எப்படின்னா, வேலை பார்க்குற இடத்துல உங்களோட சீனியர் எம்ப்ளாயியோ இல்ல வேலை பார்க்குற இடத்துல முதலாளியையோ இல்ல கவர்மெண்ட் அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் தலைமை அதிகாரத்துல இருக்கிறவங்களையோ அரசியல்வாதிகளையோ எதிர்த்து சண்டை போடுறது அப்படிங்கிறது தான் அமைப்பு. சாதாரணமா உங்களுக்கு பேச்சு நீங்க ரொம்ப புத்திசாலியாகவும் மற்றவங்க முட்டாள் மாதிரி இருந்தா நீங்க யதார்த்தமாவே நடந்துக்குவீங்க. உங்களோட இயல்பே அப்படித்தான். நீங்க மட்டும்தான் புத்திசாலி, மற்றவங்க எல்லாம் முட்டாள் அப்படிங்கிற இயல்புல தான் நீங்க யதார்த்தமா இருப்பீங்க. இந்த காலகட்டத்துல பகச்சுக்கிறது யாரு? உங்களுக்கு யாரோட தயவு வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களையே பகச்சுக்குவீங்க. உங்களுக்கு மேல ஒருத்தர் நீங்களே உங்க மனசார நினைப்பீங்க, அவங்கள பகைச்சுக்குவீங்க. உதாரணத்துக்கு அப்பா இல்லாம எந்த பிள்ளையும் இயங்காது, அப்பாவை பகைச்சுக்கிற மாதிரி அந்த மாதிரி சூழ்நிலை வரும். சரிங்களா? அதே மாதிரி அந்த பகை எந்த அளவுக்கு வருங்கிறது உண்மையோ, அந்த பகை வந்த பின் அவங்களால ஒரு ஆதாயம் நிச்சயம் உண்டு, சௌக்கியம் உண்டு. ஆஹ் ஒண்ணும் இல்லை, ஒரு ரியல் எஸ்டேட் அதிபரோட நீங்க தொடர்புல இருக்கீங்க, அவங்களோட நீங்க சண்டை போட்டீங்க, அவங்க மூலியமாவே ஏதோ ஒரு இடம் உங்களுக்கு கைக்கு வரும். அவங்க ப்ரொஃபஷன் என்னவோ, நீங்க யாரை வேணும்னு நினைச்சு மிகப்பெரிய ஆளுன்னு நினைச்சு வச்சிருக்கீங்களோ அவங்களால அவங்களோட நிச்சயம் சண்டை போடுவீங்க. அவங்க என்ன ப்ரொஃபஷன்ல இருப்பாங்களோ அதே அவங்க வந்து அவங்க வந்து காரியத்தை சாதி. ஒண்ணும் இல்லை, ரியல் எஸ்டேட்ல இருந்தாங்கனாவே அவங்களுக்கு வந்து கமிஷன் பேஸ்ட் லாபம் தான். அந்த லாபமும் அவங்களுக்கு வரும், உங்களுக்கு ஒரு பூமி கைக்கு வரும் அப்படிங்கிற அமைப்பு. அவங்க என்ன பண்றாங்களோ அவங்க காரியத்தை சா அவங்க காரியத்தை உங்கள்கிட்ட சாதிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை எப்பவுமே நீங்க தான் எல்லாத்தையும் சிரிச்சு பேசி நயந்து பண்ணி ஆகா உகன் கலகலன்னு பண்ணி ஏதாவது ஒரு காமெடி பண்ணியாவது உங்களோட காரியத்தை சாதிப்பீங்க. இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கும்னா, மற்றவங்களோட ஆசைகளை உங்களை வச்சு நிறைவேற்றிக்குவாங்க, தேவைகளை உங்களை வச்சு நிறைவேற்றிக்குவாங்க, யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். நிச்சயம் இந்த காலகட்டத்துல பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் ரிலேட்டட் நாலாம் பாவகம். நாலாம் பாவத்துல என்னென்ன இருக்கு? கால்நடைக்கு ஏதாவது டாக்குமெண்ட் ரிலேட்டடா ஒண்ணு நடக்கும். டாக்குமெண்ட் கையால வாங்குவீங்க. பூமி சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் கையால வாங்குவீங்க. இல்லாட்டி வண்டி ஆர்சி புக் வாங்குறது, ஓகேவா? இது சம்பந்தப்பட்ட ஏதோ ஒண்ணு அந்த நாலாம் பாவத்துல டாக்குமெண்ட் ரிலேட்டட் ஒரு வேலையை ஒர்க்கை பார்ப்பீங்க. ஏன்னா மூணாம் அதிபதி ஆறில் இருக்கும் போதுல ஒண்ணும் இல்ல, வாடகை போடுறதுக்கு வாடகை ஓடுவீங்க, அதுக்கு நீங்க டாக்குமெண்ட் ரெடி பண்ணுவீங்க. ஸோ ஏதோ ஒண்ணு அந்த நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல டாக்குமெண்ட் மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். அது பாசிட்டிவா நடக்குமா நெகட்டிவா நடக்குமான்னு உறுதி சொல்ல முடியாது. ஏன்னா உங்க புதன்கிறவர் வக்ரமா தான் இப்ப இருக்காரு. இப்ப இந்த பலன் பேசிட்டு இருக்கும்போது வக்ரமா இருக்காரு. கார்த்திகை பத்தாம் தேதி வரை வக்ரமா தான் இருப்பாரு. அப்படிங்கும் போது பதினாலாம் தேதி வரை மாத்தி சொல்லிட்டேன், பதினாலாம் தேதி வரை வக்ரமா தான் இருப்பாரு. அப்படிங்கும் போதுல இந்த வக்ரத்தன்மையை வந்து கொடுக்கறது எந்த மாதிரி மாற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யாராலையும் சொல்ல முடியாது.
அன்பிரடிக்டபிள் பர்சன் இப்போ நீங்க. நாங்களாம் ப்ரிடிக்ட் பண்ணி நான் ப்ரிடிக்ட் பண்ணி சொல்றேன். பட் ஆனால் இது நேச்சுரலாவே இப்போ அன்பிரடிக்டபிள். உங்களோட சூழ்நிலை எப்படி உறுதி, நீங்க தான் எல்லாரையும் சிரிக்க வச்சு உங்களோட காரியத்தை சாதிப்பீங்க. இப்ப அப்படியே உல்டாவா நடக்கும். உங்களோட காரியத்தை சாதிக்காம அவங்களோட காரியத்துக்கு நீங்க போ ஒத்து போயிருவீங்க. ஸோ நிதானம் தேவை அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு வந்துச்சுன்னா இப்போதைக்கு அதை பத்தி பேசவே வேண்டாம். ராசிக்கு ஏழாம் அதிபதி வக்ரமா இருக்கார். சரிங்களா? ராசியிலே வந்தாலும் சரி, வக்ரமா இருக்குங்கும் போதுல ஒழுங்கானது வராது, தொழில் பாதிக்கும். வக்ரமா இருக்கும்போது தொழில் பாதிக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானமா எப்படி சூழ்நிலையை கொண்டு வரணும். பத்துல சனி வக்ரம், பத்தாம் அதிபதி வக்ரம். ஆனா ஒரே ஒரு பிளஸ், ஆஹ் பன்னெண்டாவது கார்த்திகை பன்னெண்டுக்கு அப்புறம் சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஸோ சனி சனியா செயல்பட ஆரம்பிச்சிருவார். வக்ர பத்தாம் அதிபதி வக்ரம் ஆயிடுச்சு. இதுதான் சனிக்கு தேவை. தான் நின்ற வீட்டதிபதி வக்ரம் ஆகணும், நம்ம அங்க நிக்கணும், பலமா நிக்கணும். அப்படி நின்னோம்னா சனியோட முழு பலன்களும் செய்யும். தொழில் சரியா அடியாகும். இந்த ஃபைனான்ஸ் பண்றவங்களாம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. எடுத்துட்டு ஓடுறவங்களாம் இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க வந்து ஃபைனான்ஸ் பண்றவங்க இருந்தா ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த தொழில் போட்டாலும் யாரையும் நம்ப தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லணும். சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு பத்தாத காலகட்டம் தான் அப்படிங்கிறத சொல்லணும். வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள், நட்சத்திராதிபதி பலம் இருக்கு. இருபத்தொன்னாம் தேதிக்கு வரையும், இருபத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் ராசியை பார்த்துடுறாரு. கார்த்திகை இருபத்தொன்னுக்கு அப்புறம் அது ஒரு பிளஸ். அப்ப இந்த கார்த்திகை ஒண்ணுல இருந்து இருபது வரையும் எப்படி சார் இருக்கும்? பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ ஏதாவது உழண்டுகிட்டே இருக்கும், மனசு அல மோதிக்கிட்டே இருக்கும். இப்படி ஆயிருமா, அப்படி ஆயிருமா, அப்படி ஆயிருமா, இப்படி ஆயிருமான்ட்டு. பூமி, வாகனம், கால்நடை, இல்லாட்டி வேற என்ன இருக்கு? பூமி, வாகனம், கால்நடை, தாயாரு பிரச்சனை, தாயாரோட உடல்நிலை, இதை பத்தி மட்டும்தான் நீங்க யோசிப்பீங்க கார்த்திகை இருபது வரை. இந்த கார்த்திகை இல்லாட்டி தன்னை பற்றிய விஷயங்கள், தன்னை பற்றிய விஷயங்களும் நாலாம் இடம் தானே, புதன் தானே நாலாம் அதிபதியும். அப்ப ராசியாதிபதி நாலாம் அதிபதி ஒண்ணுங்கிற கணக்கு பண்ணா தன்னை பற்றியும் வரும்ல. சோ இது மட்டும்தான் உங்க சிந்தனையில இருக்கும், வேற எதுவுமே சிந்தனை இருக்காது. குழந்தைகளை பத்தியோ மனைவியை பத்தியோ குடும்பத்தை பத்தியோ எதுவும் இந்த நாலு விஷயம் அஞ்சு விஷயம் தான் எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். லாபம் காணாம போயிருச்சுன்னு நினைப்பீங்க. ஏன்னா புதன் வந்து லாபத்தை பற்றிய கிரகம். லாபம் காணாம போயிருச்சு, தொழில் முடங்கிருச்சு, பத்திரிகை டாக்குமெண்டால பிரச்சனை வந்துருச்சு, நமக்கு சாதகமா இயங்க மாட்டேங்குது, உம் சமூக ஊடக வலைதளங்கள் பெரிய அரசியல்வாதியாக இருக்கும் பட்சத்தில் சமூக வலு ஊடகங்கள் உங்களை பத்தி தவறாக சித்தரிக்கிறது, எல்லாமே நடக்கும். மொத்தத்துல உங்களுக்கு சாதகமா நடக்கும்னு சொல்ல முடியாது. ரோஹிணி மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு எல்லாம் பாசிட்டிவா சொன்னேன். மிதுன மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு எல்லாம் கொஞ்சம் நெகட்டிவா சொல்ற மாதிரி தான் சூழ்நிலை இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. குறிப்பா அரசு அதிகாரத்துல இருக்கிறவங்கள பகைச்சிக்கவே வேண்டாம். அவங்களால நிச்சயம் கோர்ட்டு வாசலோ இல்ல வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ ஏதோ ஒண்ணு ஏற்படும். தந்தையால் நிச்சயம் அசிங்கப்படுத்த படுத்தப்படுவீர்கள். தந்தையால் நிச்சயம் உங்களுக்கு அவசியம் இருக்கும். தொழிலால் உங்களுக்கு நிச்சயம் அசிங்கம் இருக்கும்.
தலைகுனிவு ஏற்படும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எதையும் நிதானமா போறது நல்லது. சரிங்களா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசிக்கு ஒன்பதுல இருக்கார். அது ஒரு பிளஸ். வருமானத்தை மட்டுமே நோக்கி சிந்தனை பண்ணுவீங்க, லாபத்தை மட்டும் மட்டுமே மட்டுமே சிந்தனை பண்ணுவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செலவினங்கள் நடக்கும். மனைவியால் மருத்துவ செலவு நடக்கும், நண்பர்களால் செலவு நடக்கும், தந்தையால் மருத்துவ செலவு நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன் தந்தையே முதல்ல எப்போதும் சொல்றேன்? காரணம் என்ன, ஆறாம் இடத்துல சூரியன் அப்படிங்கும்போது தந்தையாலோ மனைவியாலோ நிச்சயம் மருத்துவ செலவு உங்களுக்கு நடக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. தேவையற்ற வீண் செலவுகள் நடக்கும். ஓகேவா? அதே மாதிரி என்ன செலவு பண்ணாலும் பிரயோஜனம் இல்லாத தன்மை. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. மனைவியையும் தந்தையின் உடல்நிலையும் நீங்க ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். என்ன கவனமா பார்த்துக்க கவனமா பார்த்துக்க கவனமா பார்த்துக்க காரணம் என்ன, ராசியில ஆறாம் இடத்துலங்க, ஆறாம் இடத்துல சூரியன், புதன் வக்ரம். அப்ப கவனமா பார்த்துக்கங்கன்னு தான் சொல்லுவோம். எல்லா பிளஸ் சொல்லும் போதெல்லாம் சந்தோஷமா இருக்கும்ல, மைனஸ் சொல்லும் போதுல கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், அவ்வளவுதான். இந்தந்த மூலியமா மைனஸ் இருக்கு அப்படிங்கிறத சொல்றோம். அரசாங்கத்து மூலியமா இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு விரயம் இருக்கு, வழக்கு சம்பந்தப்பட்ட பதிவு ஏற்படுற மாதிரி இருக்கு, மனைவியால் வழக்கு சம்பந்தப்பட்ட பதிவு ஏற்படுற மாதிரி இருக்கு, தந்தையால் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்றேன். மற்றபடி வேற எதுவும் நெகட்டிவாலாம் சொல்லலை. சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட நபர்களால் காவல்துறை, அரசாங்கம்னாவே அடுத்து என்ன காவல்துறை, அப்பானா என்ன சகோதரன், இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. மொத்தத்துல தொழிலாளியும் ஆஹ் சூரியன் செவ்வாய் ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களை இருபதாம் தேதி கார்த்திகை இருபதாம் தேதி வரையும் முடக்கி உட்கார வச்சிருவாங்க திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை. அப்பா, சகோதரன், அரசாங்கம், காவல் அதிகாரிகள். வீடா இருக்கும் பட்சத்தில் டாக்குமெண்ட்டு, ஆஹ் கரண்ட், இந்த விஷயங்களால முடங்கி உட்கார மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் தெரிஞ்சு அறிஞ்சு நிதானிச்சு போங்க. அமைதியா இருந்தாவே எல்லாத்துலயும் சக்சஸ் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். நட்சத்திராதிபதி வக்ரம் ஆயிட்டாருங்கிறத மறந்துடக்கூடாது. ஐப்பசி இருபத்தஞ்சுக்கு மேல வக்ரம், ராசியாதிபதியும் வக்ரம். எது எக்கேடோ கெட்டு போகுது, உங்க உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அப்பா, அம்மா, குழந்தைங்க, மனைவி யாரையும் பார்க்க வேண்டாம், உங்க உடம்புக்கு முக்கியத்துவம். பொழப்ப கூட பார்க்க வேண்டாம், உடம்புக்கு முக்கியத்துவம். இரு கிரகங்களும் வக்ரம், ராசியாதிபதி வக்ரம், நட்சத்திராதிபதி வக்ரம் போதே ஏதோ உடம்புக்கு ஏதோ ஒரு குறை வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். இயக்கம், கவலை, இதெல்லாம் சிந்தனை பண்ணீங்கன்னா வியாதி ஆயிரும். சிந்தனை பண்ணாம இருந்தா வியாதி இல்லாம இருக்கும். அது பிரச்சனை நடந்தா நடந்து போட்டு ஆட்டோமேட்டிக்கா சரியாயிரும் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். சரிங்களா?
எதிரிகளால் க கடனால் உங்களுக்கு கையில பணம் இல்லாம போகும். எதிரிகளாலேயோ கடனாலேயோ இல்ல நோயாலேயோ அதிகப்படியான பணத்தை செலவு பண்ணுவீங்க. இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும், எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்துல நீங்க நிறைய மருத்துவ செலவு பண்ணுவீங்க அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு சிலருக்கு மட்டும் பிளஸ் இருக்கும். எப்படி தெரியுமா? யாரோ ஒருத்தருடைய திருமணத்துக்கோ இல்ல சுப நிகழ்வுகளுக்கோ பணத்தை கொடுத்துறது. வீட்டுல அண்ணன் தம்பிகளுக்கு திருமண நிகழ்வு நடக்கணும், இந்த என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு நீ வச்சுக்க, வட்டி இல்லாம வச்சுக்க, எப்ப தரணுமோ தா அப்படின்னு சொன்னா எந்த பாதிப்பும் பாதிக்காது. இல்ல உங்க பசங்களுக்கே திருமண வயசு இருக்கா, தைரியமா திருமணத்துக்கு உண்டான ஸ்டெப் எடுங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை, திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். வேணா உங்களுக்கு செலவு நடக்கணும்னு தான் சொல்றேன், விரையம் நடக்கணும்னு தான் சொல்றேன். அதை சுப செலவா மாத்தி விட்டுருங்க. இல்லாட்டி வருமானம் இல்லாம பணத்தை எங்கேயோ கொடுத்து வச்சிருங்க. இல்ல நான் அப்படி பண்றேன் இப்படி பண்றேன் வரவு செலவுல பண்றேன், எது பண்ணாலும் இந்த நேரத்துல பாதிக்கும். ஸோ நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனம் அதோட ரொம்ப ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையும் பார்க்க கூடாது, பார்த்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குன்னு சொ ஃபினான்ஷியலா பார்த்துக்குங்க, ஓகேவா? உடல் ரீதியாகவும் ஃபினான்ஷியலாகவும் பார்த்துக்குங்க. மற்றபடி ம மற்ற விஷயங்களை பத்தி பேச விரும்பல. காரணம் என்ன, பிரச்சனைகளை நிறைய சொன்னோம்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில பயம்தான் வரும். நம்ம நிதானமா பிரச்சனைகள் ஓகே பார்த்துக்கலாம் சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போதுல ஒரு நம்பிக்கை வரும், ஜெயிச்சிடலாம். அந்த ஒரு கான்செப்ட்ல தான் சொல்றேன். சரிங்களா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.